ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு கோவிலில் சந்தியாவந்தனத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா வீட்டில் பண்ணுறதுக்கும் கோவிலில் பண்ணுறதுக்கும் நியமங்களில் வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட் அதுக்கு முன்னாடி கோவிலில் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கிரகே த்வேக குணம் சந்தியா கோஷ்டே தசகுணா ஸ்மிருதா. வீட்டில் சந்தியாவந்தனம் பண்ணால் ஒரே ஒரு டைம் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் மாட்டு கொட்டாயில் கௌஷெட்டில் பண்ணினா உங்கள் பலன் பத்து மடங்கு விருத்தி அடையும். சதசாஹஸ்ரிகா நத்யாம், நூறுலேருந்து ஆயிரம் மடங்கு பலன் நதிக்கரையில் நீங்கள் சந்தியாவந்தனம் பண்ணால் அதுக்கு கிடைக்கும். அனந்தா தேவ சந்நிதௌ, அதனால் கணக்கு போட முடியாத அளவுக்கு பலன் உங்களுக்கு வேணும்னா தேவாலயம் அப்படின்னா பகவானோட ஆலயத்தில் தேவதா சாநித்தியத்தில் வந்து நீங்கள் சந்தியாவந்தனம் பண்ணால் நீங்கள் வந்து கணக்கே போட முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுக்கு நிறைய உதாரணத்தில் விஷ்ணு தேவாலயமாக இருந்தாலும் சரி, விஷ்ணு சந்நிதி, சிவ சந்நிதி, வேறு தேவதாள்லாம் இருக்கா வா சந்நிதி, தேவி சந்நிதி, இது மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணலாம் கோவிலில். ஆனால் தேவாலயத்தில் போனால் என்ன ரூல்? தேவாலய சமீபே தூ தாமேவாபி முகச்சரேத் ஜபஸ்தானன்ன நிர்கச்சேத் தேவதா சந்நிதௌ கொச்சித். அதனால் தேவாலயத்துக்கு சமீபே பக்கத்தில் வந்தால் கூட நீங்கள் எந்த இடத்துல கர்ப்பகிரகம் இருக்கோ அதை பார்த்து தான் சந்தியாவந்தனம் பண்ணணும். திசையை இந்த இடத்துல பார்க்கக்கூடாது. அதனால நான் கா காலம்பரை வந்து கிழக்கில் நிற்கிறேன், சாயங்காலம் மேற்கில் நிற்கிறேன், ஆனால் சாயங்காலம் சந்தியாவந்தனம் பண்ணுற சமயத்தில் சுவாமிக்கு முதுகு இருக்குது அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த கர்ப்பகிரகம் எந்த டைரக்ஷனில் இருக்கோ அந்த டைரக்ஷனில் நீங்கள் பார்த்துட்டு கர்ப்பகிரகத்தை பார்த்துட்டு பண்ணணும். இங்கே உங்களுக்கு திக்கோட இது வராது. ஏன் அப்படின்னு சொன்னால் பகவான் தான் எல்லா டைரக்ஷன்ஸையும் எல்லா திசைகளும் தன்னுடைய ஆடையாக உடுத்தின்னு இருக்கா அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் வந்து இருக்குது. அதனால் அது எல்லா திசைகள் அப்படின்னா டைரக்ஷன்ஸையும் ஒரு துணி மாதிரி அவரே போத்தின்னு இருக்கா. எல்லா திசையும் அவருக்குள்ளே தான் இருக்குது. அதனால பகவான் தேவியோ தேவதாவோ அந்த கோவிலில் கர்ப்பகிரகத்தை பார்த்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணணும். ஜபஸ்தானன்ன நிர்கச்சேது, எந்த இடத்துல ஜபம் பண்ணுறீங்களோ ஒரு இடத்துல உட்காந்துட்டா அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. ஸ்டார்ட் டு எண்டு. இங்கே போகிறது சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு முதல் பாகம் பண்ணுறதுக்கு ஒரு இடம், அதுக்கப்புறம் காயத்ரி ஜபம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறது, இப்படிலாம் இல்லை. ஒரு இடத்துல பகவான் சந்நிதியை பார்த்துட்டு உட்காந்துட்டாச்சுன்னா அப்படியே. அதுவும் அவ என்ன சொல்கிறா, தேவாலய சமீபே மீன்ஸ் தேவ கோவிலுக்குள்ளே கூட நீங்கள் போகலை, கோவிலோட கோபுரம் வெளி கோபுரத்தில் நின்றுருக்கேள், இல்லாட்டா கோவிலில் இருக்கிற குளத்தில் நின்றுருக்கேள்னா நீங்கள் கோவிலை பார்த்து கர்ப்பகிரகத்தை பார்த்து தான் பண்ணணுமே தவிர வேறு இடத்துல பார்க்கக்கூடாது. பிரதட்சிணம் நமஸ்காரம்னு குறியாது தேவாலயே. தேவ தேவாலயத்தில் வந்து எல்லா திசைகளும் பகவான் வந்து ஆடையாக உடுத்தின்னு இருக்கா அப்படிங்கிறதுனால பிரதட்சணம் பண்ணுறதெல்லாம் அங்கே கிடையாது. எப்படி பிராச்சை திசே நமஹ தட்சிணாஜை திசே நமஹ அப்படியெல்லாம் பண்ணி திருப்பிலாம் திரும்பக்கூடாது. பகவானை பார்த்துட்டே எல்லா திசையும் அவருக்கு. அதே மாதிரி நமஸ்காரம்னு குறியாது. நமஸ்காரம் கண்ட இடத்துல பகவான் பகவானோட தேவாலயத்தில் வந்து கோவிலில் மனசு வந்த இடத்துலலாம் நம்ம நமஸ்காரம் பண்ண முடியாது. அதனால தன் தர்மசாஸ்திரத்தை வந்து கோவிலில் எப்படி வழிபடணுங்கிற சாப்டரில் வந்து துவஜஸ்தம்பத்துக்கு மாத்திரம்தான் நமஸ்காரம் பண்ண முடியுமே தவிர கர்ப்பகிரகத்தில் ஒரு நமஸ்காரம், வெளியில் இருக்கிற சந்நிதியெல்லாம் எல்லா இடத்துலையும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இங்கே சந்தியாவந்தனத்தில் அபிவாதனமும் நமஸ்காரமும் ரெண்டும் பண்ணக்கூடாது. இப்படிங்கிற விஷயத்தை வந்து கோவிலில் வந்து நீங்கள் சந்தியாவந்தனம் பண்ணுற சமயத்தில் திசை பார்க்கக்கூடாது. ஏன்னா சில சமயம் திசைகள் பார்த்தா நீங்கள் சுவாமிக்கு முதுகு காமிச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ண மாதிரி வரும். அது பண்ணக்கூடாதுங்கிறது தான் சாஸ்திரம். இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா ட்விட்டரில் வந்து நாங்கள் வேதகோஷத்தில் ஒரு சேலஞ்ச் வச்சுருக்கோம், do Sandhyavandanam in temple and share a photo. Vedaghosham ட்விட்டரில் போட்டு போனேன்னா யார் யார் கோவிலில் போய் இந்த மகிமையை கேட்டு சந்தியாவந்தனத்தை கோவிலில் பண்ணுறாளோ அவள் தன்னுடைய ஃபோட்டோவை பண்ணும்போது கோவிலில் பண்ணும்போது யாரையான்னு சொல்லி எடுக்க வச்சு அதை நீங்கள் Vedaghosham at the rate Gmail dot காம்க்கு அனுப்பிச்சோ அனுப்பிச்சேன்னா நாங்கள் ட்விட்டரில் எங்கள் ஹேண்டில் அதை அப்லோடு பண்ணி dare to do Sandhyavandana in temple அப்படிங்கிற ஹேஷ்டேகில் வந்து அது இருக்குது. அதில் வந்து உங்களை உங்களோட ஃபோட்டோவை நாங்கள் போடுவோம். இந்த மூலியமான பகவானோட சாநித்தியத்தில் சந்தியாவந்தனம் பண்ணி கணக்கு போட முடியாத அளவுக்கு பலன் உங்களுக்கு வந்து சேரட்டமே அப்படிங்கிறதுக்கு தான் இது ஆரம்பித்தோமே தவிர வேறு எதுக்கு ஒரு காரணம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து சந்தியாவந்தன இந்த மாதிரி வீடியோஸை வந்து எத்தனை பேருக்கு அனுப்பிச்சு தர்மத்தை வளர்க்கறதுக்கு சகாயம் பண்ண முடியுமோ பண்ணுங்கோ அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். நமோ நமஹ.